அன்பான வாடிக்கையாளர்களே, புழல் காவாங்கரை சிக்னல் அருகில் இடம் விற்பனை. 30க்கு 62, 1820 ஸ்கொயர் ஃபீட், 30 அடி ரோடு, South Facing. விலை 4300 ரூபாய், ஃபிக்ஸடு ப்ரைஸ். வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டுக்கு மிக அருகில் மற்றும் பள்ளிவாசலுக்கு அடுத்த ரோட்டில் இடம் விற்பனை. மிக அருமையான இடம், வாங்க பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது புழல் காவாங்கரை மெயின் ரோட்டிற்கு மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இங்கே உள்ள பில்டிங்குகள். வாடிக்கையாளர், இந்த இடத்திற்கு மிக முக்கியமாக இருக்கின்றது இந்த பள்ளிவாசல். லேண்ட்மார்க்காக இந்த பெரிய பள்ளிவாசல் உள்ளது. இந்த ஸ்ட்ரீட்டிற்கு அடுத்த ஸ்ட்ரீட்டில் இடம் விற்பனை. வாங்க நேரடியாக பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, இந்த இடத்து அனைத்தும் கமர்ஷியல் ரோடு, எல்லா கடைகளும் உள்ளன. ஃபிஷ் மார்க்கெட், KM fish மார்க்கெட்டிலிருந்து சுமார் ஒரு 500 மீட்டர் வரும். காவாங்கரை ஃபிஷ் மார்க்கெட்டிலிருந்து 500 மீட்டர் வரும் இந்த இடம். இந்த சாலையில் இடம் விற்பனை.
வாடிக்கையாளர்களே, இந்த ரோடு 30 அடி ரோடு. வாடிக்கையாளர், இந்த ரோடு 30 அடி ரோடு. இந்த இடம் விற்பனை. 30 அடி அகலம், 66 அடி நீளம், அரௌண்ட் 1880 ஸ்கொயர் ஃபீட் உள்ளது. 1800, அப்ராக்சிமேட் 1860 ஸ்கொயர் ஃபீட் உள்ளது. South Facing, 30 அடி ரோடு, பட்டா லேண்டு. மெயின் ரோட்டிலிருந்து மூணாவது பிளாட். இந்த நகரின் பெயர் கிருஷ்ணா நகர். வாடிக்கையாளர், விலை 4300 ரூபாய் மட்டுமே. 4300 ரூபாய் மட்டுமே ஃபிக்ஸடு ப்ரைஸ். விலை ஃபிக்ஸடு ப்ரைஸ் 4300 ரூபாய் ஒரு சதுரடி விலை. 1860 ஸ்கொயர் ஃபீட் உள்ளது. 30 அடி ரோடு, South Facing. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.